அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் மோட்சகுளம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்துமாரி அம்மனுக்கு செடல் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு இன்று பக்தர்கள் அனைவரும் செடல் போட காத்து கொண்டு இருக்கிறார்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய பாரம்பரிய ஒரு பக்தி வழிபாடாக வந்து மக்கள் அனைவரும் வந்து ஸ்ரீ முத்துமாரி அம்மனுக்கு செஞ்சிட்ருக்காங்க. ஸோ அவங்களுடைய அருள் பெற்று அனைவரும் வந்து நலமோட வாழ வேண்டும் என்று மோட்சகுளம் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். இப்போ எல்லாருமே செடல் போட தயாராக இருக்கிறார்கள். அனைவரும்
அந்த காட்சியை நம்ம பார்ப்போம்.
பார்ப்போம். ஓகே.
வணக்கம். சுமாரா 62 வருஷமா இந்த திருநா நடந்து கொண்டு இருக்குது. இந்த திருநா வந்து நடக்கிறதுனால எங்களுக்கு எல்லாம் ஒரு செலிப்ரேஷன் தான். கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷமா நான் சடல் போட்டுட்டு இருக்கேன். இந்த திருநா நடந்தாலே ஒரு என்ஜாய்மெண்ட் தான். ரொம்ப ரொம்ப பெருமையாகவும் இருக்கு. நன்றி.
இது மோட்சகுளத்து முத்துமாரியம்மன், ஸ்ரீ முத்துமாரியம்மன் தான். நாங்கள் இது ஒரு 20 வருஷமா நான் போட்டுங்கிறேன். இந்த அக்கினி சட்டி நான் எடுப்பேன். இந்த 20 வருஷமா எடுத்துனுங்கிறேன். எனக்கு நான் வேண்டது பூரா எல்லாமே இந்த ஆத்தா எனக்கு நிறைவேற்றி கொடுத்துருக்குறாங்க. என் வீட்டில் எந்த குறையும் இல்லாமல் நான் நல்ல மாதிரியா இருக்கிறோம், எந்த பிரச்சனையும் இல்லாமல்.
தீச்சட்டி, அக்னி சட்டி எடுக்கிறேன். எனக்கு வந்து வேண்டுதல் அவங்க வந்து என்ன கை கால் வலியை அவங்க சரி பண்ணுறாங்க. எல்லாம் வேண்டுதல் நடக்காது, நிறைவேற்றாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்களுக்கு அவங்க நிறைவேற்றுறாங்க. அவங்க முத்துமாரியம்மன் என்ன கை கால்லாம் சரி பண்ணியிருக்காங்க.
ஓம் சக்தி.
லக்கி பல்லு கடிக்கிறான்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி,
பராசக்தி, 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 பராசக்தி,
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
எல்லாத்தையும் போட்டு விடு. கையில போட்டு விடு. கையில கவலை போட்டு விடு. திரும்ப, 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 திரும்ப.
ஓம் சக்தி,
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி, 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 பராசக்தி,
டேரக்டரா நீ?
ப்ரொடியூசரு, நான் டேரக்டர்.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
பராசக்தி.
அந்த சாமி அமுச்சு விட்றா.
அவரு இது பண்ணி
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.
இல்லை, போய் எடுத்துன்னு வரியா? அடியா பின்னாடி வா. ஏய் தாமரா.
சுரேந்திர, ஹாய் சொல்லு.
ஆமாம்மா, சாட்டியா? அப்படியே போ, அப்படியே அப்படியே பாக்கெட்டு. போதும், போதும்.
நான் வந்துட்டேண்ணா.
அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா. பாக்கெட் அப்படியே வா.
யூடியூப் சேனல்லாம் இல்லை, சும்மா.
Prathap PS. பாதி இந்த பேர் மெயின் ஆளு, அவர் தான் ஒத்தெல்லாம் எழுதுறாரு. கொத்தல கரெக்டாக எடு.
உட்காந்துக்கிறேன், கொத்தான் வந்தான்.
இதோ, அப்படியே திருப்பி, இப்படி திருப்பி. அது பேர் மெயின் ஆளு அவர் தான், வெற்றி அவர் பேர். ஆ, வா, வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா, அப்படியே வா. ஆ, அந்த அந்த கேங் அப்படியே ஒரு வீடியோ.
ஏய், கொஞ்சம் லைட்டா இப்படி தள்ளி வாடா. நீ இப்படி உள்ளார வா. சும்மா.
ஒரு காருக்கு ஒருத்தர் படுத்து என்ன ஏதோ பண்றாரு, அவரையும் போட்டுரு. அட, அட, இப்படி, இப்படி. ஆ, அதை பிடிச்சி வா. ஆ, அப்படியே. ஓகே, பிரதாபண்ணா. அப்புறம் அங்க போனா. யூடியூப்ல போறது.
ஒரு உங்க தம்பி யூடியூப்ல போட போறாரு.
எப்படியோ போய் எந்த பேர்?
ஓம் சக்தி. பராசக்தி. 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 ஓம் சக்தி. ஓம் சக்தி. பராசக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. பராசக்தி. பராசக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. பராசக்தி. பராசக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி. ஓம் சக்தி.
போதுமா?
விஷ்ணுங்க பாரு.
ஏய் டாக்டர், இங்க பாருங்க.
எங்க அம்மன் காணோம்?
ஏடா.
பெரியம்மா. அண்ணா, அண்ணா, வீடியோ எடுத்துனுக்கிறேன், வீடியோ எடுத்துனுக்கிறேன், வீடியோ எடுத்துனுக்கிறேன். அது பிளாக் தெரியுது. ஏன் அண்ணா கிளாஸ் எடுத்துன்னு வரல?
சூடா உழுதே. ஆரிச்சுல அப்புறம் நான் விடு.
ஆ, வேணாம், வேணாம்.
பங்காளி குழம்பு மாதிரி தெரியல பாரு. உன் பங்காளி இறங்கி விட்டு என்ன சொல்லிட்டு போனான்?
ஓம் சக்தி, பராசக்தி, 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 ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி. ஓம் சக்தி, பராசக்தி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, பராசக்தி, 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 பராசக்தி. ஓம் சக்தி.
ரெண்டு பொட்டிக்கு போடல, இன்னும் போடும்.
ஓம் சக்தி. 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 ஓம் சக்தி.
இதுவும் இருக்கும்.
ஏய், பைத்தியக்காரனுங்களா? கையில தூக்கி வச்சுருக்கீங்க.